சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. சிற்றம்பலம். மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகிய பேறுகளனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள், மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் ராஜகோபால் வசந்தா, வணிகவியல் ஏமலதா, மாலதியின் தங்கை மகாலட்சுமி, பிகாம் சிஏ ரம்யாவின் தோழன், பாலசுந்தரலட்சுமியின் தங்கை அனு, அகிலாவின் தோழன், ஆங்கிலத்துறை விஸ்மயாவின் தோழன் விக்னேஷ், இலக்கியவியல் ரேவதியின் அண்ணன் மகன் மோகன்ராசின் தங்கை, சோனியாவின் அத்தை மகன் தருண் ஆகியோரும் மணநாள் காணும் இலக்கியவியல் சூர்யாவின் அக்கா மாமா இணையர்கள், கோணவாய்க்கால் பாளையம் மாரிமுத்து தனலட்சுமி இணையர்கள், அவினாசி பூவேந்திரன் கவின்மொழி இணையர்கள், வணிகவியல் பேராசிரியர் விசாலாட்சி முருகானந்தம் இணையர்கள், அவினாசி சந்தோஷ் பிரதீபா இணையர்கள், காரமடை காசிநாதன் கீர்த்தனா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். திருப்பேரூரான பிறவா நெறினின் மேலை சிதம்பரம் மைத்தலம் வாழி சிறந்த பச்சை எம்மை உருப்பேராதமைந்த பட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மையன்பற் புலவர்கள் வானுலவும் முகிழ்வாளி குருப்பேரானந்த அருட்சாந்தலிங்கேசந்தால் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம்.